வணக்கம் சொந்தங்களே. அன்பை விட சிறந்தது இந்த உலகிலே எதுவுமே இல்லை. அன்பே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக விளங்குகிறது. அன்போடு பேசி பாருங்கள், கல்லும் கூட கனிந்துவிடும், முள் கூட மலராக மாறிவிடும். ஆண்டவன் குடியிருக்கின்ற இல்லம் அன்புடையவர்களின் உள்ளம். அன்புடையவர்களிடத்தில்தான் ஆண்டவன் குடியிருக்கிறான். அன்போடு நடந்து கொள்ளுங்கள். அனைவரிடத்திலும் பண்பாக, பாசமாக, நேசமாக பழக கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும், உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும், உங்களுடைய வாழ்க்கை எல்லாரையும் விட ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும். ஆகவே அன்போடு, பண்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். அன்பு இல்லாத வாழ்க்கை விதை இல்லாத பழத்திற்கு சமம் என்பார்கள். விதையில்லாத பழம் யாருக்குமே பயன்படுவதில்லை. ஆகவே அன்பு இல்லாத வாழ்க்கையும் அப்படித்தான். அன்போடு பழக கற்றுக்கொள்ளுங்கள், வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி. நன்றி, வணக்கம்.